ஒரு மாணவன் அன்னைக்கு அவனுக்கு டென்னிஸ் போட்டி ஸ்கூல்ல. அவன் வந்து அவங்க டீச்சர் ரொம்ப நாளா அவனை திட்டிக்கிட்டே இருக்கு, நான் அவனை ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் பண்ண மாட்டேன், நீ I am not seeing the best potential in you. இந்த பையன் அன்னைக்கு டெஸ்ட்டுக்கு போறான். அன்னைக்கு அவன் விளையாடுறதை வச்சு அந்த டீச்சர் முடிவு பண்ணுவாங்க இவனை தேர்ந்தெடுப்பதா இல்லையான்னு. அவன் போற போது அம்மாட்ட சொல்றான், அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, இன்னைக்கு என்னை தேர்ந்தெடுக்கலைன்னா நான் எனக்கு அவமானமாயிரும்மா. இந்த கெட்ட வாழ்க்கையில் நமக்கு யாருக்காவது வராமல் இருந்திருக்கிறதா? எனக்கு அவமானமாயிடும், என்னை சூஸ் பண்ணலன்னா நான் என்னம்மா செய்ய? அம்மா சொன்னா, நீ போ, டூ your best, உன்னால என்ன முடியுமோ அதை நல்லா செஞ்சுட்டு நீ திரும்பி வா. அந்த பையன் அன்னைக்கு போனா ரொம்ப நல்லா விளையாடினா, செலக்ட் ஆயிட்டான், வீட்டுக்கு திரும்பி வந்தான். ஆனா அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக முகத்தை டல்லா வச்சுக்கிட்டான். இப்ப பிள்ளைங்க நம்மள்ட்ட செய்யும் தானே, என்ன தெரியுமா என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க நான் அப்புறம் சொல்லலாம்ன்றதுக்காக வேணும்னே முகத்தை டல்லா வச்சிருக்கான். வீட்டு கதவை திறந்த உடனே பார்த்தா அவனுக்கு அப்படியே ஆச்சரியம். வீடு முழுக்க அந்த அம்மா வந்து வண்ண வண்ண, அந்த பர்த்டேக்கெல்லாம் பண்ணுவோம்ல, வண்ண வண்ண பேப்பர்களை போட்டு பலூன்ஸ் எல்லாம் போட்டு அழகழகான விளக்குகளை போட்டு அந்த அம்மா வீட்டை அலங்கரிச்சு வச்சிருக்கு. என்னம்மா நீ செஞ்சிருக்கானே, இது பாருன்னு காமிக்கிறாங்க. ஒரு அழகான இதுல ஒரு கேக் வச்சிருக்காங்க அந்த அம்மா. அந்த கேக்ல வந்து அந்த பையனுடைய பேர் போட்டிருக்கு. என்னம்மா நீ செஞ்சிருக்க? இது மாத்திரம் இல்ல, உனக்கு பிடிச்ச எல்லா பலகாரமும் இன்னைக்கு செஞ்சிருக்கேன் பாரு, உனக்கு பிடிச்ச சப்பாத்தி, குருமா, எல்லா குழம்பு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், நீ ஃபுல்லா நீ உன்னோட செலிப்ரேஷன் தான். இந்த பையன் சந்தோஷம் தாங்கல, கேக்க சாப்பிட்டான், அந்த நல்ல சாப்பாட்டை ஒரு கட்டு கட்டினா எல்லாம் முடிச்சிட்டு அம்மாட்ட கேட்டா, உனக்கு யார் சொன்னாங்க நான் செலக்ட் ஆயிட்டேன்னு? உனக்கு யார் சொன்னாங்க? ஸ்கூல்ல இருந்து பசங்க யாராவது சொன்னாங்களா? அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாதுடா, இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியும் நீ செலக்ட் ஆயிட்டேன்னு. தெரியாமலேயே நீ எப்படி வீட்டை அலங்காரம் பண்ண? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலே எப்படி கேக் வாங்கி வச்சேன்? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலேயே விருந்து எப்படி செஞ்சு வச்சேன்? அம்மா சொன்னாங்க அவங்க கிட்ட வந்து, நீ செலக்ட் ஆனாலும் ஆகாட்டாலும் நான் செலிப்ரேட் பண்ணதான் போறேன். ஏன் தெரியுமா? ஒரு முயற்சியை எடுத்திய அங்கேயே நீ ஜெயிச்சிட்டடா கண்ணா. அப்ப என்னை வாழ்த்துறதுக்காக நீ இதெல்லாம் செய்யலையா? நான் உன்னை வாழ்த்துறதுக்காக செய்யல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டில் நம்மோடு இருப்பவர்கள், அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், உங்க அக்கா தங்கையா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அம்மா அப்பாவா இருக்கலாம், மாமியார் மாமனாரா இருக்கலாம், நெருங்கிய சொந்தங்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம் வருகிற போது நம்ம எத்தனை பேர் இதை போல பக்கத்திலே துணை கதாபாத்திரமாக நிற்கிறோம். அன்னைக்கு நான் ஹீரோ இல்ல, அன்னைக்கு நான் ஹீரோயின் இல்ல, எங்க அம்மா இல்ல எங்க அப்பா, எங்க வீட்டுக்காரர், அவங்க தான். நான் பக்கத்துல போய் துணை கதாபாத்திரமாக நிற்க போகிறேன். நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு செய்தி இதுதான், உன்னிடம் எனக்கு நிறைய நேசம் இருக்கிறது என்பதை மாத்திரம் இந்த மேடையில இந்த இடத்திலே நான் சொல்லுகிறேன் என்பது போல நான் நிற்க வேண்டிய தருணங்களை வாழ்க்கையில் நாம் செய்கிறோமா இல்லையா? நம்மை பார்த்து நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி.
எத்தனை மனைவிகள் அல்லது எத்தனை கணவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவியை அல்லது துணைவரை மற்றவர்கள் முன்னால் குறைத்து பேசுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? இருக்கா இல்லையா? நடக்குதா நடக்கலையா? எத்தனை பெற்றோர்கள் மற்றவர்கள் முன்னால் தங்கள் பிள்ளைகளை குறைத்து பேசுகிறார்கள்? கிழிச்சான் கிழிச்சான் கிழிச்சான். எங்க அக்கா பையன் கோபி இருக்கான் பாரு, பையன்னா அவன் பையன், இதுவும் இருக்கே பாரு, தண்டம் தண்டம் எனக்கு வந்து பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிஞ்சு மனம் வெளியே சிரிக்கிற மாதிரி தான் இருப்பான், அவன் காமிச்சுக்க மாட்டான் அவன். ஆனா மனசுக்குள்ளே சுருங்கி போகும். உங்க பிள்ளை அவ்வளவு மார்க் வாங்கலையா, நீங்க நினைச்ச மாதிரி ஜெயிக்கலையா, மற்றவர்கள் மத்தியில் எங்க பையன் இருக்கான் பாருங்க, எங்க குமார் இருக்கான் பாருங்க, அவனை மாதிரி ஒரு அருமையான பையன் கிடைக்கவே கிடைக்காதுங்க, ரொம்ப மரியாதையான பையன், ரொம்ப நல்ல பையன் என்று ஒரு முறை சொல்லி பாருங்களேன்.